வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. மறக்கப்பட முடியாத ஒரு கடந்த காலம் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் புலப்படுவதாக அந்த இடத்தில் வைத்தே நேரடியாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் சொல்லிக் கொள்வதற்கு முன்னர் அதே இடத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் உடையனில்லா சேலை ஒரு முழம் கட்டை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துக் கொண்டன. செம்மணி என்ற இடம் அகாலமாக குரூரத்துடன் கொன்று புதைக்கப்பட்டவர்களின் ஆத்ம பூமி என்ற பிரக்ஞை இல்லாமல் இந்த கண்ணுறாவி காட்சிகள் புலப்பட்டன. இவ்வாறான கண்ணுறாவித்தனமான அசிங்கமான காட்சிகளால் ஒரு கட்டத்தில் அணையாவிளக்கு கருப்பொருள் போராட்டத்தின் முக்கியத்துவம் பின்னுக்கு தள்ளப்பட்டு அந்த இடத்துக்கு சென்ற சில அரசியல் தலைகள் துரத்தி அடிக்கப்பட்டமை குறித்த செய்திகள்தான் முன்னரங்குக்கு இழுத்து விடப்பட்டிருந்தன. செம்மணி புதைகுழிகள் தோற்றமடைந்த காலத்தில் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்துடன் ஒட்டுறவில் இருந்த ஒரு ஆயுதக்குழுவான EPDP-யுடன் உள்ளூராட்சி ஆட்சி அதிகாரத்துக்காக தமிழரசு கட்சி அண்மையில் டீல் போட்டு கொண்டதால் தமிழரசு கட்சியின் தலைவர் அந்த இடத்திலிருந்து நேற்று சீற்றமடைந்த சிலரால் வெளியேற்றப்பட்டார். EPDP-யுடனான டீலுக்கு பாய்ந்த அம்பான CVK சிவஞானத்துக்கே இந்த நிலையென்றால் அந்த அம்பை எய்ய வைத்ததாக கருதப்படும் Sumanthiran நேற்று இந்த இடத்துக்கு சென்றிருந்தால் அவருக்கு என்ன கதி ஏற்பட்டிருக்கும் என எள்ளலான பதிவுகளும் சமூக வலைத்தளங்களில் சுழன்றிருந்தன. Sumanthiran ஐ பொறுத்தவரை இலங்கைக்கு சென்ற ஐநா மனித உரிமை ஆணையாளருடன் தமிழர் தரப்பு நடத்திய எந்த சந்திப்பிலும் அவர் தலைகாட்டிக் கொள்ளவில்லை. அவ்வாறாக அவர் தலைகாட்டிக் கொள்ளாதமைக்கு ஒரு காரணம் இருந்தது. ஏனென்றால் அவர் தற்போது இலங்கையில் இல்லை. மாறாக லண்டன் மேற்பார்த்த மேற்குலக நகரங்களுக்கான பயணத்தில் Sumanthiran உள்ளார். அகாலமான குரூரத்துடன் கொன்று புதைக்கப்பட்டவர்களின் ஆத்ம பூமியான செம்மணியின் மாண்புக்கு நேற்று அந்த இடத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் ஒரு உரசலை ஏற்படுத்தி கொண்டாலும் இந்த சம்பவங்கள் இடம்பெற்று ஓரிரு மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு சென்று மலர் தூவி அஞ்சலித்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் ஸ்ரீலங்காவுக்கு கடுமையான உரசலை ஏற்படுத்தும் வகையில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். தடயவியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீனமான நிபுணர்களே செம்மணி போன்ற அட்டூழியங்களால் உருவாக்கப்பட்ட இடங்களை அகழ்வு செய்ய வேண்டும் என்பதை ஐநா மனித உரிமை பேரவை சார்பாக வோல்கர் டர்க் நேற்று செம்மணியில் வலியுறுத்தலை செய்தார். நான் இங்கே செம்மணி மனித புதைகுழி தளத்தில் இருக்கிறேன். மனதை தொட்டுக்கொள்ளும் கடந்த காலங்களை புலப்படுத்திக் கொள்ளும் இவ்வாறான இடங்களுக்கு செல்வது எப்போதும் மிகவும் உணர்ச்சி மயமானதென வோல்கர் டர்க் குறிப்பிட்ட விடயம் யாருக்கு அவசியமாக தேவைப்பட்டுக் கொள்கின்றதோ இல்லையோ, இவ்வாறான குரூரங்களை உள்ளடக்கிய இடங்களில் குழப்பங்களை செய்பவர்களுக்கு இது மிகுந்த அவசியமான ஒரு கருத்து.
இதற்கும் அப்பால் தற்போதைய ஏகேடி அரசாங்கம் உட்பட்ட ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் தொடர்ந்தும் நிராகரித்து வரும் அனைத்துலக விசாரணை பொறிமுறையின் தேவை குறித்து நேற்று ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணியில் கருத்து சொல்லியமை பகிரங்கமானது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு கடந்த சில தசாப்தங்களாகவே நீதிக்குரிய பதில்களை தேடி வரும் தமிழ் குடும்பங்களுக்கு நீதியை உறுதி செய்து கொள்வதற்கு இன்டர்நேஷனல் ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனப்படும் சர்வதேச தர தடயவியலாளர்களின் விசாரணைகள் தேவை என்பதை வோல்கர் டர்க் நேற்று செம்மணியில் வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் ஏற்கனவே குறிப்பிட்டது போல செம்மணியில் C. V. K. Sivagnanam துரத்தப்பட்டதான பரபரப்பான செய்திகளுக்குள் ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணியில் வைத்து அனைத்துலக தடயவியலாளர்களின் ஆய்வுகளை கோரிய இந்த செய்தி ஒப்பீட்டு ரீதியில் அமுங்கிய செய்தியாகவே இருந்தது. செம்மணி போல இலங்கையில் உள்ள பாரிய மனித புதைகுழிகள் தொடர்பான உண்மைகளை வெளியே கொண்டு வருவதற்கு தடயவியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீனமான நிபுணர்கள் நடத்தும் ஆய்வுகளே வலுவாக இருக்கும் என வோல்கர் டர்க் தெரிவித்த கருத்து ஏகேடிஆர் தரப்பு நேற்று முன்தினம் அவரிடம் உச்சாடனம் செய்த உள்நாட்டு வழிமுறைகள் குறித்த தந்திரோபாயத்தை கடுமையாக உரசிக் கொள்வதையும் மறக்க முடியாது. ஏற்கனவே கொழும்பில் ஐநாவின் அனுசரணையில் ஏற்பாடு செய்யப்பட்ட குழு விவாதத்தின் போது தென்னிலங்கை அரசியல் முகங்களும் அந்த அரங்கில் பிரசன்னப்பட்டிருக்க, இலங்கையில் போர்க்குற்றவாளிகளுக்கு தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் நடைமுறை தொடர்வதற்கு எதிரான எச்சரிக்கைகளை விடுத்த வோல்கர் டர்க், இலங்கையில் தமிழர்களுக்கு தொடர்ந்தும் நீதி மறுக்கப்படுவது அமைதியின் உறுதியை குறை மதிப்புக்கு உட்படுத்தும் என்றும் இடித்துரைத்திருந்தார். இவ்வாறான இடித்துரைப்புகள் கொழும்பில் செய்யப்பட்ட நிலையில்தான் நேற்று அவர் செம்மணி பகுதியில் வைத்தும் அனைத்துலக தடயவியலாளர்களின் பிரசன்னத்தை செம்மணி புதைகுழியை மையப்படுத்தி கோரியிருந்தார். ஏகேடிஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை தமிழர்களின் பெரு உதிரப்பலி சார்ந்த அனைத்துலக அழுத்தத்தை குறைத்துக் கொள்வதற்காகவே ஐநா மனித உரிமை ஆணையாளரின் பயணத்தை அனுமதித்ததான ஐயங்களும், இதனால் எதிர்வரும் செப்டம்பரில் சில நீக்குப்போக்குகள் ஜெனீவாவில் உருவாகக்கூடும் என்ற ஐயங்களும் உலாவரும் நிலையில் மனித உரிமை ஆணையாளர் செம்மணியில் இந்த கருத்தை தெரிவித்தார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜெனீவா பலதினேஷியோன் அரங்கான மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான நிகழ்ச்சி நிரல்கள் ஜெனீவாவில் கிரகணப்படுத்தப்படும் என்ற அரசல் புரசலான பேச்சுக்களுக்கு மத்தியில்தான் இந்த கருத்து வந்தது. இதுவாறோ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் களம் ஏற்படுத்திய தீவிரமான பூகோள அரசியல் கொந்தளிப்பின் பின்னணியில் இலங்கைக்குள் நுழைந்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் தற்போது அந்த பூகோள அரசியல் கொந்தளிப்பு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தால் ஓரளவு தணிவுக்கு வந்த நிலையில் இன்று தனது பயணத்தை முடித்துக் கொண்டு வெளியேறுகிறார். ஆனால் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை பயணம் ஈழத்தமிழ் மக்களுக்கு என்ன பதிலை அனைத்துலக அரங்கில் வழங்கப் போகின்றது என்பதை எதிர்வரும் செப்டம்பரில் அதிரக்கூடிய ஜெனீவா அதிர்வுகள்தான் தீர்மானிக்க கூடும் என்பதும் இங்கு முக்கியமான ஒரு விடயம்.
இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் இன்று மூன்றாவது நாளுக்குள் நுழைந்த பின்னணியில் ஈரானுடன் அணுசக்தி திட்டங்கள் குறித்த ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கும் வகையில் அடுத்த வாரம் அமெரிக்கா ஈரானுடன் பேச்சுக்களை நடத்தும் என அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் நெதர்லாந்தில் இடம்பெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டின் பின்னணியில் அறிவித்துள்ளார். ஈரானுடன் முன்னர் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்க தரப்பில் என்னென்ன விடயங்கள் கோரப்பட்டனவோ அதே கோரிக்கைகளின் பின்னணியில்தான் இந்த பேச்சுக்கள் நடத்தப்படும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களால் தமது நாட்டின் அணுசக்தி தளங்கள் மோசமாக சேதமடைந்துள்ளதாக ஈரானும் தற்போது ஒப்புக்கொண்டிருக்கும் நிலையில் அமெரிக்காவுடன் பேசுவது ஈரானுக்கு பெரும் எரிச்சலான ஒரு விடயம் என்றாலும் எதிர்காலத்தில் அமெரிக்க தாக்குதல்களை தவிர்த்து கொள்ள இந்த பேச்சுக்கள் அதற்கும் தந்திரோபாயமாக தேவைப்படக்கூடும். இதற்கிடையே அமெரிக்க தாக்குதல்களால் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் முக்கிய கூறுகள் அழிக்கப்படவில்லை, மாறாக சில மாதகால பின்னடைவையே அந்த தாக்குதல்கள் ஏற்படுத்தியதாக அமெரிக்க உளவுத்துறை குறிப்பிட்ட நிலையில் தற்போது அமெரிக்க தாக்குதல்களால் தமது அணுசக்தி தளங்கள் மோசமாக சேதமடைந்ததாக ஈரானிய தரப்பில் வெளிப்படக்கூடிய இன்னொரு தந்திரோபாயமாகவும் இருக்கக்கூடும். இதற்கிடையே அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களால் ஈரானின் அணுசக்தி திட்டம் கடுமையாக அழிவடைந்தமைக்கு நம்பகரமான ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாகவும் தாக்குதல்களுக்கு முன்னர் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் பாதுகாப்பாக எடுத்துச் செல்லப்பட்டமைக்கு எந்த அறிகுறியும் இல்லை எனவும் வெள்ளை மாளிகை குறிப்பிடுகிறது. வெள்ளை மாளிகை இவ்வாறான அறிக்கையிடலை நேற்றும் செய்த நிலையில் அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு முகமையான CIA இயக்குனர் ஜான் ராட்கிளிப்பும் அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு மையத்தின் இயக்குனர் துல்சி கப்பாட்டும் நேற்று ஏககாலத்தில் இந்த விடயங்களை ஆமோதிக்க தலைப்பட்டனர். தாக்குதலுக்குள்ளான ஈரானிய அணுமையங்கள் மீண்டும் நிர்மாணிக்கப்பட வேண்டுமானால் அதற்கு பல ஆண்டு காலம் ஆகும் எனவும் துல்சி கப்பார்ட் குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் இஸ்ரேலுடனான 12 நாள் போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஈரான் தற்போது நிலவும் போர் நிறுத்த காலத்தில் தனது மண்ணில் மொசாட் உளவாளிகளின் வேட்டையை தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் நேற்றும் தென்மேற்கு ஈரானின் குஜஸ்தான் பகுதியில் மொசாட்டுடன் தொடர்பு கொண்ட உள்ளூர் உளவாளிகள் என்ற குற்றச்சாட்டில் 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மொசாட்டுக்காக ஈரானில் நாசவேலைகளை செய்ததை ஒப்புக்கொண்டதாகவும் ஈரான் அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட வேளை அங்கு மொசாட்டின் குமாண்டோக்கள் தீவிரமாக செயல்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் எல் ஜமீர் கூறிய நிலையில் ஈரானிய அரசாங்கத்தின் மொசாட் வேட்டை தீவிரப்படுகிறது. தமது குமாண்டோக்கள் ஈரானில் இரகசியமாகவும் தீவிரமாகவும் செயல்பட்டு ஈரானிய வான்வழியை இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் எடுக்கும் வகையில் சில சதிகளையும் தந்திரோபாயங்களையும் மேற்கொண்டதாகவும் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது.
இந்த நிலையில் கடந்த 17ஆம் தேதியன்று இஸ்ரேலிய தாக்குதலில் படுகாயமடைந்த ஈரானின் மூத்த இராணுவ தளபதியும் அல் அபின்யா மத்திய தலைமையகத்தின் தளபதியுமான மேஜர் ஜெனரல் அலி ஷட்மானி மரணமடைந்ததாக ஈரானிய இராணுவம் நேற்று அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் லெப்டினன்ட் ஜெனரல் கோலம் அலி ரஷீத் உட்பட்ட பல உயர் தளபதிகள் கொல்லப்பட்டதை அடுத்து கடந்த 13ஆம் தேதி ஷட்மானி இந்த பொறுப்புக்கு நியமிக்கப்பட்ட போதிலும் அவ்வாறாக அவர் பொறுப்பேற்று 4 நாட்களில் அவரும் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு இலக்கானார். கடந்த 17ஆம் தேதியன்று அவரது மரணம் இஸ்ரேலிய இராணுவத்தால் அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த மரணம் பின்னர் நிகழ்ந்ததாக ஈரான் தற்போது அறிவித்துள்ளது. இதேபோல கடந்த 13ஆம் தேதி முதல் கடந்த செவ்வாய்க்கிழமை வரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஈரானிய வான்படையில் 35 முக்கிய முகங்கள் கொல்லப்பட்டமை ஈரானால் நேற்று உறுதிப்படுத்தப்பட்டது. கொல்லப்பட்டவர்களில் 2 பிரிகேடியர் ஜெனரல் தர அதிகாரிகளும் 7 கேர்னல் தர அதிகாரிகளும் 3 லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரிகளும் அடங்கியுள்ளனர். இந்த நிலையில் ஈரான் மீதான ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் தாக்குதல் தொடர்பான புதிய விவரங்களை அமெரிக்கா வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 75க்கும் மேற்பட்ட ஆயுதங்களும் 125க்கும் மேற்பட்ட போர் விமானங்களும் பயன்படுத்தப்பட்டதாகவும் GBU-57 ரக 14 பங்கபேஸ்டர் குண்டுகள் வீசப்பட்டதாகவும் அமெரிக்க இராணுவம் அறிக்கையிட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்காக அமெரிக்காவின் மிசோரியில் உள்ள வைட்மேன் விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்ட 7 B-2 விமானங்களும் ஈரானை ஏமாற்றுவதற்காக பல சூழ்ச்சிகள் மற்றும் தந்திரோபாயங்களை பயன்படுத்திய பின்னர் இந்த தாக்குதலை நடத்தியதாகவும், இந்த ஏமாற்று வேலைக்காக முதலில் மேற்கு புறமாக பசிபிக் பெருங்கடலை நோக்கி பறந்ததாகவும் அதன் பின்னரே அவை ஈரானை நோக்கி திரும்பியதாகவும் குறிப்பிடப்படுகிறது. B-2 குண்டுவீச்சு விமானங்களுக்கு பாதுகாப்பாக F-22 ரக போர் விமானங்கள் உட்பட 4ஆம் மற்றும் 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும், இந்த விமானங்கள் ஈரானை ஏமாற்றும் சில சூழ்ச்சிகள் மற்றும் தாக்குதல்களை செய்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்கபேஸ்டர் குண்டுகளை காவிய B-2 போர் விமானங்கள் ஈரானை நெருங்கியதும் அமெரிக்காவின் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து இஸ்பஹான் அணுசக்தி தளத்தை நோக்கி 24 டொமஹாக் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும், ஈரானை குழப்பவும் அதனை ஆச்சரியத்துக்குள்ளாக்கவும் நீர்மூழ்கி கலங்களிலிருந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் இந்த அறிக்கையிடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோலவே போர் விமானங்கள் அதிக உயரத்திலும் அதிக வேகத்திலும் ஈரானில் குண்டுகளை வீசியதாகவும், இதன் பின்னரே B-2 விமானங்கள் பங்கபேஸ்டர் குண்டுகளை இலக்குகளை நோக்கி வீசியதாகவும், 25 நிமிடங்களுக்குள் அனைத்து குண்டுகளும் வீசப்பட்ட பின்னர் அனைத்து விமானங்களும் ஈரானிய வான்வெளியை விட்டு வெளியேறியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே 7 B-2 விமானங்களும் தரை இறங்காமல் 37 மணி நேரம் வானில் பறந்ததாகவும் அறிக்கையிடல் செய்யப்பட்டுள்ளது. பங்கபேஸ்டர் குண்டுகளுடன் 37 மணி நேரம் தரையிறங்காமல் B-2 விமானிகள் பறந்த விடயம் போர் விமானிகள் தொடர்பான பதிவுகளில் இன்னொரு புதிய பதிவாகும்.
ஆனால் இது ஒரு சாதனை பதிவு அல்ல என்பதும் புரிதலுக்குரியது. ஏனென்றால் கடந்த 2001ஆம் ஆண்டில் இதேபோல 6 B-2 விமானங்கள் தரையிறங்காமல் 44 மணி நேரம் பறந்து ஆப்கானிஸ்தானில் தாக்குதலை நடத்தியிருந்தன. இந்த நிலையில் ஈரான் மீதான குண்டுவீச்சுக்கு முன்னரும் பின்னரும் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தை கடந்த B-2 விமானங்களுக்கு பலமுறை நடுவானில் எரிபொருள் நிரப்பப்பட்டுள்ளது. பொதுவாகவே B-2 ரக குண்டுவீச்சு விமானங்கள் தரையில் ஒரு தடவை எரிபொருளை நிரப்பிக்கொண்டால் 11,000 கிலோமீட்டர் தூரத்துக்கு பறக்க முடியும். ஆனால் இதே விமானங்கள் இடையில் நடுவானில் எரிபொருளை நிரப்பிக்கொண்டால் பறப்பின் தூரத்தை 18,000 கிலோமீட்டராக அதிகரிக்க முடியும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க இன்னொரு விடயம். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.